வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முந்தா நேற்று தவெகவுடைய மாநாடு மதுரையில் நடந்துச்சுல, ஈவினிங் ஒரு அஞ்சு நாலு மணி போல தான் விஜயே வராரு, அந்த ஸ்பாட்டுக்கு வராரு, பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் காலையிலேருந்தே தவெகவுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மைதானத்தில் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர வெயில், இருநூறுக்கும் மேற்பட்டோர் மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரோஷன் அப்படிங்கிற ஒருத்தருங்க, ரொம்ப சின்ன வயசு தான், பதினெட்டோ பத்தொன்பது வயசு தான், இருபது வயசுக்குள்ளதான், நீலகிரியை சேர்ந்தவராக அந்த ரோஷன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, மாநாட்டு திடல்லையே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு, மயக்கம் ஏற்பட்டிருக்கு. உடனே அவரை மீட்டு மருத்துவ குழு கிட்ட வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. மருத்துவ குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரை சரி செஞ்சு ஊருக்கு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. ஊருக்கு போய்க்கு இருக்கும்போதே மறுபடியும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. சமயநல்லூர் அருகே போய்க்கு இருக்கும்போது மறுபடியும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பரிசோதித்த டாக்டரு அவர் ஆல்ரெடி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரோஷன் அப்படிங்கிற பையனுடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை பணியாளராம், அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம். கொரியர் போட்டு டெலிவரி பண்றாங்களே அந்த வேலை பார்த்து ஃபேமிலியை காப்பாற்றிக்கிருக்காரு இந்த ரோஷன். பாருங்க, இறந்து போயிருக்காரு. அதனால தவெக மட்டும் கிடையாது, யாரு மாநாடு போடுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, யாரை ஃபாலோ பண்ணணும்னா முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. ஈவினிங் மேலே ஆறு மணிக்கு மேலே தான் மாநாடே தொடங்குனுச்சு. வெயில் இருக்காது, எவ்வளோ நேரம் வேணாலும் தொண்டர்கள் ஆக்டிவாக இருக்க முடியும், மயக்கம் இது மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறீங்க, தவெகவுடைய முதல் மாநாடு இப்படி தான் நடந்துச்சு. காலை நேரங்களில் தான் குவிய ஆரம்பித்தாங்க. மாலை டு மதியம், மதியம் டு மாலை, இதற்கு இன்பிட்வீன் நேரத்தில் தான் விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதனால அடுத்த வாட்டி ஏதாவது ஒரு மாநாடு நடத்துறீங்கன்னா ஒன்று ஆறு மணிக்கு மேலே நடத்துங்க, இல்லை அப்படின்னா அந்த மாநாட்டுக்கு பந்தல் போடுங்க, சாமியானா பந்தல் மாதிரி வெயிலை குறைப்பதற்கு பந்தல் போடுங்க. எவ்வளவோ காசு செலவு பண்ணி தான் ஒரு மாநாடு நடத்தப்படுது. அப்படியே அந்த செலவோட செலவா பந்தல் இல்லை ஏதாவது வெயிலை தேக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நிழல் தர மாதிரியான கூடாரங்கள் இது மாதிரியான அமைக்கலாம். முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, முடியும் டெஃபினட்டாக. இது மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணலாம் எல்லா கட்சிகளும், குறிப்பாக தவெக அப்படிங்கிறதான் நிறைய பொதுமக்களுடைய ஃபீட்பேக்காக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தவெக மாநாட்டில் விஜய் சில விஷயங்கள் பேசியிருந்தார்ல, பாஜகவை வழக்கம் போல பழைய பஞ்சாங்கம் பாடுற மாதிரியே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான இயக்கம் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நீங்க மூணாவது வாட்டி பிரதமர் மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒட்டுமொத்த மக்களுக்காகவா இல்லை சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சதி செய்யவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருந்தாரு. இதற்கு அண்ணாமலை அவருடைய ஸ்டைலில் கவுண்டர் கொடுத்திருக்காரு. இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை விஜய் பாடிக்கிட்டே இருக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக, எதிரான கட்சி பாஜக அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு.
வடகிழக்கு மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் மேகாலயாவை எடுத்துக்கோங்க, எழுபத்தி நாலு சதவீதம் பேர் கிறிஸ்தவர்கள், நான்கு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள். அங்கே பிஜேபி ஆட்சியில் இருந்திருக்கு. கோவால இருபத்தி ஐந்து விழுக்காடு கிறிஸ்தவர்கள், எட்டு விழுக்காடு இஸ்லாமியர்கள். அங்கே மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கு. மணிப்பூர்ல ஐம்பத்தி மூணு விழுக்காடு மெய்த்தி ட்ரைப்ஸு, பதினாறு விழுக்காடு குக்கி ட்ரைப்ஸு. அங்கே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருக்கும். மிசோரத்தில் எண்பத்தி ஏழு விழுக்காடு கிறிஸ்தவர்கள், எயிட்டி செவன் பர்சன்டேஜ் கிறிஸ்டியன்ஸு. அங்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து என்டிஏ சர்க்கார் நடந்துக்கு இருக்கு. நாகாலாந்து எடுத்துக்கோங்க, நாகாலாந்துலையும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்கள். அங்கேயும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து என்டிஏ சர்க்கார் நடக்குது. பதினெட்டு எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு இருக்காங்க நாகாலாந்தில். ஸோ அங்கெல்லாம் சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதிகள். அங்கே பிஜேபி லீடிங்கில் இருக்குது. அங்கெல்லாம் இந்தி கூட்டணிங்கிற கான்செப்டே இல்லை. இங்கெல்லாம் காங்கிரஸ் எல்லாம் எவ்வளவோ மைலுக்கு பின்னாடி இருக்குது ரேஸில். ஆனால் நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரி பிஜேபி பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பேங்க் அரசியல் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு அண்ணாமலை நறுக்குன்னு பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தாமரை இலையிலேயே தண்ணீர் ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் ஒட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதற்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் என்டிஏ பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்துச்சு. பதினெட்டு விழுக்காடுக்கு மேலே. இப்போ நூறு பேர் ஓட்டு போடுறாங்கன்னா அதில் பதினெட்டு இல்லை பத்தொம்போது பேர் பிஜேபிக்காக ஓட்டு போடுறாங்க. இங்கே வந்துக்கிட்டு தாமரையில் தண்ணி ஒட்டாது, தமிழகம் மட்டும் ஒட்டுமா அப்படின்னு சினிமா டயலாக் பேசிக்கிருக்காரு விஜய் அப்படின்னு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய ரியாக்ஷன், விஜய்க்கு அண்ணாமலை கொடுத்த ரிப்ளை எல்லாம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிக்கு இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷா இருக்காருல்ல, நேற்று திருநெல்வேலியில நூத்தி முப்பதாவது அமெண்ட்மெண்ட் குறித்து பேசியிருந்தாரு. முதல்வர் இது ஒரு கருப்பு சட்டம், கருப்பு தினம் அப்படின்லாம் அறிக்கை வெளியிட்டிருந்தார்ல. அதுக்கு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை சொல்ல எந்த அதிகாரமும் ஸ்டாலினுக்கு இல்லை, ஏனெனில் அவர்தான் கருப்பு நடவடிக்கைகளை செய்பவர், அவருடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே பிளாக் ஆக்ஷனாக தான் இருக்கும், அதனால அவர் சொல்ல வேண்டிய அதிகாரம் அவருக்கு கிடையாது. அவருடைய மினிஸ்டர்ஸ் பாருங்க, பொன்முடியா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஊழல் வழக்குகளில் சிறைக்கு போயும் அதே பதவிகளில் வந்து தொடர்ந்தாங்க, அதனால அதை பேசக்கூடிய அதிகாரம் அவருக்கு இல்லை அப்படின்னு அமித்ஷா ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு மீட்டிங்ல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.